ஆதவன், என்ன லஞ்ச் பண்ணிக்கு?
மிஸ், பருப்பு சாதம்.
பருப்பு, அது மாதிரி கடலைப்பருப்பு மாதிரி இருக்குது. ஏன்பா? Okay okay. நீங்கப்பா?
மேம், ஃப்ரை ரைஸும் சோயாவும்.
வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸும் சோயா ஃப்ரை பண்ணியிருக்காங்க அம்மா. போய் சொல்லிடு, கிரேவியாக வைக்க சொல்லு அம்மா. வேணாப்பா, ஆயில் ஃபுட்டு அவாய்ட் பண்ணணும் கொஞ்சம் கொஞ்சம். ஆ, நீங்கப்பா? வெண்டைக்காய், வெண்டைக்காய் பொரியல். இது என்னது, சாம்பாரா? ஓகே, சாப்பிடுங்க. Very nice. நீப்பா?
சுண்டல் குழம்பு ஸ்வீட்.
ஓ, வெரி குட். நம்ம ஆருண் தான்ப்பா சூப்பராக கொண்டு வந்துடுறாரு. பீட்ரூட் ரைஸு, சுண்டல். நீங்கப்பா? வெரி குட், நீங்களும் சுண்டல் கொண்டு வந்திருக்கீங்க.
சுண்டலும் உருளைக்கிழங்கு பொரியல்.
அது கூட பொட்டேட்டோ. Super, very good. நீங்கப்பா?
மேம், தேங்காய் ரைஸ் மேம்.
அஸ்க்
அக்ராஸ்.
அக்ராஸ், அப்ராஸ். ஆ, நீங்கள்?
மேம், தேங்காய் ரைஸ்.
கொஞ்சமாக இருக்க ரைஸ் பத்தாது. ஆ.
மேம், சாப்பிட்டுட்டேன் மேம்.
சாப்பிட்டுட்டீங்களா? அதுவும் இல்லையா? இன்னொன்று என்னது அது? என்னது?
வாழைக்காய் கோலா உருண்டை மேம்.
வாழைக்காய் கோலா உருண்டை, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. Very good, super. நீங்கப்பா?
மேம், தக்காளி சோறு மேம்.
தொட்டுக்கங்க. காயங்க?
கொடுக்கல மேம்.
வைக்கலையா?
இல்லை மேம்.
கொண்டு வராங்க. அம்மாட்ட சொல்லுங்க. ஒருவேளை இப்போ காய் விலை கூடுதலாக இருக்குது, அதனால அம்மா காய் சரியாக வைக்க மாட்டேங்கிறாங்களா?
Yes miss.
அப்படிதானா? சரி, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுவோம். வெஜிடபிள் ரேட்டில் குறைஞ்ச உடனே அம்மா உங்களை கொடுத்த ஆரம்பிச்சிருவாங்க.
மேம், எங்க அம்மா டெய்லி சாம்பார் சோறு.
நீங்கப்பா? வெரி குட், சாம்பார் எல்லா காயும் இருக்குது. வெரி குட். நீங்கப்பா?
மிஸ், முட்டை சாப்பாடு miss.
Very good, egg rice. ஆ, Mithran சாப்பிடுங்க.
பாய்.
நீங்கள் என்னது வைஷ்ணவி?
தயிர் சோறு.
தயிர் சாதம், கர்ட் ரைஸ், ஊறுகாய். சிம்பிளாக முடிச்சிட்டீங்க. நீங்கப்பா?
மிஸ், இது லெமன் ரைஸ், கடலப்பருப்பு.
லெமன் ரைஸ். லெமன் ரைஸ், கடலைப்பருப்பு தொட்டுக்க. வெஜிடபிள் ரேட் அதிகமாக இருக்கிறதால கொடுக்க மாட்டேங்கிறாங்க போல உங்கள் அம்மா. இல்லை, சரியாக வாங்க மாட்டேங்கிறாங்க போல. சரி சரி, சாப்பிடுங்கப்பா.